பக்தி பரவசத்துடன் கலந்து கொண்டு புண்ணிய லாபம் பெற்றதற்கு நாங்கள் எல்லோரும் மகிழ்கிறோம். இன்று இந்த பூஜா விழாவுக்கு பிறகு இப்பொழுது எப்பொழுதும் போல இந்த கொளத்தூர் கோயிலில் அறச்சொற்பொழிவும் கலை நிகழ்ச்சிகளும் தவறாது நடந்து வருகிறது. அது எல்லோருக்கும் உங்களுக்கு தெரியும். இப்பொழுது குழந்தைகளுடைய நடனம் உடனே தயாராக ஆகாதனால சொற்பொழிவை முதலில் வைத்துக்கொண்டு உங்களை கொஞ்சம் ஆயாசப்படுத்திக் கொள்வோம். இப்போது முதலாக இங்கு மூன்று சொற்பொழிவாளர்கள் பேச இருக்கிறார்கள். அதிலே இது போன்ற விழாவிலே முதலிலே நினைவு வருவது நமது புலவர் இருவர கவிஞர் ஜம்புவாணன் அவர்கள்தான். அவர் இல்லாதது இங்கு பெரிய குறைதான். அவரை நினைக்காமல் நாம் யாரும் இருக்க முடியாது என்று நினைக்கிறேன். அவரும் புலவர் திருமொழி என்பவர் கிரிவனத்தில் இருப்பவரும் ஒன்றாக படித்தவர்கள், நண்பர்கள். அந்த தொடர்பு நாங்களெல்லாம் புலவர் திருமொழி, நான் அவர்களெல்லாம் அடிக்கடி பேசிக் கொள்வது, உரையாற்றிக் கொள்வது உண்டு.
அடியை சேர்ந்தவர்கள் தானும் வினையை வெல்வார்கள் என்று சூளாமணி ஆசிரியர் தன்னுடைய காவியத்தை துவங்குகிறார். சூளாமணியுடைய கதை போக்கிலே அதனுடைய ஒளியிலே எவ்வாறு சமணம் மிளிர்கிறது என்பது குறித்து நாம் ஆராய் ஆய்வு செய்ய வேண்டியிருக்கிறது. தமிழ் காப்பியங்களிலே மேருமந்திர புராணம் பொறுத்த வரைக்கும் அதிலே முழுமையாக சமண ஆகம கருத்துகள் எல்லா இடங்களிலும் விரவி கிடக்கின்றன என்பதை நாம் பார்க்கிறோம். சிந்தாமணியிலே நூல் முழுவதும் பல இளம்பகங்களிலே அந்த கருத்துகள் வந்தாலும் கூட முக்தி இளம்பகத்திலே தான் அது முழுமை பெறுகிறது. சூளாமணியை பொறுத்தவரை அவனுடைய சருக்கங்களிலே கதைப்போக்கிலே வந்த பிறகு துறவு இளம்பகம் மற்றும் முக்தி இளம்பகம் என்று துறவு சருக்கம் முக்தி சருக்கம் என்று இரண்டு சருக்கங்களிலே முழு ஆகம கருத்துக்களை கொண்டு வந்து நமக்கு தோலாமொழி தேவர் சேர்க்கின்றார். இப்ப சமண ஆகம கருத்துகள் சமண கருத்துகள் எவ்வாறு இருக்கின்றன, எவ்வாறு அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், சமணம் அடிப்படை கருத்துக்களை நான்கு விதமாக நமக்கு கணதரர் பிரித்து கொடுத்திருக்கிறார்.
சமோசரணத்திலே கேவல ஞானியாகிய விளங்குகின்ற மகாவீர பகவான் அமர்ந்து திவ்யதுனி மூலமாக கூறுகின்ற அனைத்து கருத்துகளையும் ஒளி வெளிப்படாமல், தன்னுடைய தொண்டைக்குழி கூட அசையாமல் அவரிடமிருந்து வருகின்ற அந்த திவ்ய துணியை கணதரர் அவர்கள் எடுத்து உலகுக்கு உரைக்கிறார். அவ்வாறு உரைக்கின்ற அந்த கருத்துக்களை நான்கு அனுயோகங்களாக பிரித்து நமக்கு தந்திருக்கிறார்கள். அதன் பிறகு வருகின்ற ஆச்சாரிய பெருமக்களும் கூட அந்த நான்கு அனுயோகங்களைத்தான் அவற்றினுடைய அடிப்படையிலே தான் நம்முடைய நூல்களை எழுதியிருக்கிறார்கள், நம்முடைய ஆகம கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள், நம்முடைய காவியங்களை கூட அதன்படிதான் படைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். பிரதமான யோகம் என்று சொல்லப்படுகின்ற முதல் அனுயோகம் அது பெரியோர்களுடைய வரலாறை குறிக்கக்கூடியது, அறப்பெரியோர்களுடைய வரலாறு. சலாகா புருஷர்கள் என்று அறுபத்தி மூன்று பேர்களுடைய வரலாற்றை குறிக்கக்கூடியதுதான் பிரதமான யோகம் என்பது. அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய கரணான யோகம் என்பது ஊழின் நிலையும் உலகின் கிடக்கையும் என்று சொல்வார் அருங்கலை செட்டியார். அருங்கலை செப்புள்ள உலகின் கிடக்கையும் ஊழின் நிலையும் அதை கூறுவது கரணான யோகம். அதாவது உலகத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்கிறது, எவ்வாறு அது அமைந்திருக்கிறது, அதனுடைய தன்மைகள் என்ன என்ற விளக்கத்தையும், வினைகளுடைய அவற்றினுடைய செயல்பாடுகள் குறித்து வினை கொள்கைகளையும் பற்றி குறிப்பிடுவது கரணான யோகம். அதற்கடுத்து மூன்றாவதாக வரக்கூடிய அந்த சரணான யோகம் என்பது இல்லறத்திலும் துறவரத்திலும் இருக்கக்கூடிய நெறிகளை பற்றி கூறுவது. இல்லறத்திலே ரெண்டு வித-, ரெண்டு விதமாகத்தான் நம்முடைய அறம் பிரிக்கப்பட்டிருக்கிறது உலக வழக்கிலே. உலக வழக்கிலே எவ்வாறு இருக்கிறது என்று சொன்னால் இரவரம், இல்லறம் துறவரம் தான். இதை மீறி எதுவும் கிடையாது. அந்த இல்லறம் துறவரம் இரண்டும் ஒன்றை ஒன்று சார்ந்தது. துறவரம் இல்லறத்துக்கு உதவி செய்யும். எவ்வாறு இல்லறத்தார் இருக்க வேண்டும் என்பதை துறவிகள் கூறுவார்கள். அந்த துறவிகளுக்கு உலக வழக்கிலே உதவி செய்வது இல்லறத்தார். நாலடியார் பாடலிலே வருவது போல அந்த தூணும் மேலே இருக்கக்கூடிய தூளமும் ஆடிக்கொண்டே இருந்தால் நடுவுல ஒரு சக்கை வைப்பார் ஆச்சாரியர். அதுபோல இந்த தூணும் சரி, அந்த மேலே இருக்கின்ற தூளமும் சரி, சரியாக அமைவது அதுதான் இல்லறத்துக்கும் துறவரத்துக்கும் இருக்கக்கூடிய உறவு.
அடுத்ததாக வரக்கூடியது மெய்ப்பொருள்களை குறித்து காட்டக்கூடிய திரவியானு யோகம் என்று சொல்லக்கூடிய நான்காவது அனுயோகம். இப்ப நாம் ஏன் இந்த வகுப்பிலே கொண்டு வருகிறோம் என்று சொன்னால், இதை மீறிய செய்திகள் சமணத்திலே எனக்கு தெரிந்து இல்லை. எந்த செய்தியாக இருந்தாலும் இந்த நான்கு அனுயோகங்களுக்குள் அடங்கக்கூடியதாக அமையும். அப்ப இந்த விஷயங்களை எல்லாம் சூளாமணி எப்படி எடுத்து உரைக்கிறது, அந்த கதையிலே இவையெல்லாம் எப்படி கையாளப்பட்டு இருக்கிறது என்பதை நாம் பார்த்தால் அப்போது அங்கு சமணம் ஒளிர்வதை நாம் பார்க்கலாம். கதை ஆரம்பிக்கும் பொழுது சுரமை நாடு என்ற அந்த நாடு, அவனுடைய மன்னன் பயாபதி. பயாபதி என்பதை சமஸ்கிருதத்தில் பிரஜாபதி என்று சொல்வார்கள். பிரஜை என்றால் மக்கள், பதி என்றால் அவர்களுக்கான தலைவன், அந்த பெயரை கொண்டவன் பயாபதி. தமிழ் படுத்தும் போது அந்த மாதிரி பேர் வருகிறது. அவருக்கு ஜெயவதி, மிருகாவதி என்று இரண்டு மனைவிகள். ஜெயவதிக்கு ஒரு மகன், மிருகாவதிக்கு ஒரு மகன். ஜெயவதியினுடைய மகன் விஜயன், மிருகாவதியினுடைய மகன் திவிட்டன். நம் கதையின் நாயகன். கதையின் நாயகன் இவரான்னு கேட்டுறாதீங்க, ஏன்னா முக்தி அடைய போகிறது பயாபதி தான் கடைசியில். இருந்தாலும் கூட ஏன் அவரை கதையின் நாயகன் என்று நாம் சொல்கிறோம் என்று சொன்னால், கொஞ்சம் சரித்திரத்தில் கொஞ்சம் பின்னோக்கி போக வேண்டும். இந்த திவிட்டன் முதல் வாசுதேவனாக பிறக்கிறான். நமக்கு தெரியும், அறுபத்தி மூன்று சலாகா புருஷர்களில இருபத்தி நான்கு பேர் தீர்த்தங்கரர்கள், பனிரெண்டு பேர் சக்கரவர்த்திகள், ஒன்பது பேர் வாசுதேவர்கள், ஒன்பது பேர் பிரதிவாசுதேவர்கள், ஒன்பது பேர் பலதேவர்கள். இந்த ஒன்பது பேர் வாசுதேவர்கள், அதற்கடுத்து வரக்கூடிய பிரதிவாசுதேவர்கள், பலதேவர்கள் எல்லாம் ஒரே இடத்துல ஒரே மாதிரி ஒரே நாளில் பிறப்பாங்க. ஒரே நாளில் இல்லை, ஒரே சம்பவத்தில் பிறப்பாங்க. வாசுதேவனுக்கு எதிரியாக பிரதிவாசுதேவன் இருப்பான், வாசுதேவனுக்கு அண்ணனாக பலதேவன் இருப்பான். வாசுதேவர்கள் போர் தொழிலை புரிந்து அதனால் பல விதமான வினைகளை கட்டிக்கொண்டு நரகத்துக்கும் செல்வார்கள். ஆனால் பலதேவர்கள் அப்படி அல்ல. அவர்கள் எல்லாம் சொர்க்கத்துக்கு சிலர் தான், மீதி எல்லாம் மோட்சம் அடைவார்கள். பிரதிவாசுதேவர்கள் எல்லாருமே நரகத்துக்கு போவார். இப்படித்தான் நம்முடைய ஸ்ரீபுராணம் போன்ற கதைகளுடைய அமைப்பு அமைந்திருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். இப்ப அதனால திவிட்டனை பற்றி சொல்லும் பொழுது ஏன் நம்ம சொல்றோம்னா, ஆதி பகவனே அவருடைய திவ்ய துணியிலே சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தை, என் முதற்கொண்டு இருபத்தி நான்கு பேர்கள் தீர்த்தங்கராக பிறப்பார்கள். பரதனிடம் சொல்கிறார் இதை. பரதன் போய் அவர்கிட்ட கேட்கிறார். அப்போது அந்த கேள்விக்கான பதில் சொல்லும் போது, உன்னை போல் ஒரு பதினைந்து பனிரெண்டு பேர் சக்கரவர்த்திகளாக பிறப்பார்கள், திவிட்டன் முதலாக வாசுதேவர்கள் பிறப்பார்கள் என்று அவர் சொன்னார். அப்ப எப்ப பிறந்தார் திவிட்டன்? இந்த பவம் நம்முடைய மிருகாவதிக்கும் பயாவதிக்கும் அவர் பிறக்கிறார். இது எங்கே நமக்கு வருகிறது என்று சொன்னால் ஸ்ரீ புராணத்திலே, ஸ்ரேயம்ச புராணத்திலே வருகிறது. ஸ்ரேயம்சநாதருடைய புராணத்தில் பார்த்தீங்கன்னா வரும். அந்த நேரத்திலே அந்த அவருடைய தீர்த்த சந்தான காலம் என்று சொல்வார்கள், தெரியும் நமக்கு. ஒரு தீர்த்தங்கரர் அவர் முக்தி, அவருடைய கேவல ஞானம் அடைந்த பிறகு அவருடைய தீர்த்தங்கரர் சிந்தா சந்தான காலமானது துவங்கும். அடுத்த தீர்த்தங்கரர் கேவல ஞானம் அடையும் வரை அந்த சந்தான காலமானது இருக்கும். அந்த இடைப்பட்ட காலத்தை தீர்த்த சந்தான காலம் என்று சொல்வார்கள். அந்த காலத்திலே இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்கின்றன. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த பிரதமான யோகத்திலே பாருங்க, கதை மட்டுமல்ல, அதனுடைய கரணான யோகத்தையும் சேர்த்து இங்கு கொடுக்கிறார். வெள்ளியம் பெருமலை என்று சொல்லக்கூடியது விஜயார்த்தமலை என்று சொல்வார்கள். அதைத்தான் தமிழில் வெள்ளியம் பெருமலை என்று மேருமந்திர புராணம் முதற்கொண்ட நூல்களிலே நாம் பார்க்கிறோம். அந்த வெள்ளியம் பெருமலையிலே நூத்தி பத்து நாடுகள் இருக்கின்றன. அந்த நூத்தி பத்து நாடுகள் வித்யாதரர்கள் இருக்கக்கூடிய நாடுகள். அந்த வித்யாதரர்களும் மனிதர்கள் தான். நம்ம கேவல ஞான கல்யாணத்தின் போது, அப்ப நீங்க அந்த துறவுக்கு போகும்போது, தீட்சா கல்யாணத்தின் போது இந்த நிகழ்வெல்லாம் நடத்தும் போது பார்த்துருப்பீங்க. பல்லக்கை யார் தூக்குவது என்று ஒரு சுவையான பாடலை கூட நம்முடைய புலவர் பெருமான் எழுதியிருப்பார், திருவருட்புலவர் புலவர் எழுதியிருப்பார். தேவர்களா வித்யாதரர்களா மனிதர்களா என்று அங்கு ஒரு பஞ்சாயத்து நடக்கும். அதுல வரக்கூடிய அந்த வித்யாதரர்கள் தான் அவர்கள். என்னன்னா, மனிதர்களோட வித்தையிலே கொஞ்சம் அனுபவம் உள்ளவர்கள், வில்வித்தையிலே முதற்கொண்டு போர்க்கலையிலே முதற்கொண்டு விமானத்திலே செல்லக்கூடிய ஆற்றலையும் பெற்றவர்களாக அந்த வித்யாதரர்கள் இருப்பார். ராவணன் ஞாபகம் வச்சுங்க, ராவணன் ஒரு வித்யாதரனாக இருந்தவன். அப்படிப்பட்ட வித்யாதர உலகிலே சுவர்ணசகி என்கின்ற ஒரு மன்னன், வாயுவேகை என்பது அவருடைய மனைவி. அவருக்கு இரண்டு பிள்ளைகள், ஒரு மகன் அருககீர்த்தி, இன்னொரு மகள் சுயம்பிரபை. இந்த சுயம்பிரபை எப்படிப்பட்டவளாக இருப்பது என்பதை சரணான யோகத்தில் கொண்டு வந்து அங்கு காமிக்கிறார்.
அவள் நோன்பு நோக்கின்ற அந்த விஷயத்திலே, அந்த தன்மையிலே மிகச் சிறந்தவளாக காணப்படுகிறார். ஒரு முனிவரிடம் கேட்டு அவள் நோன்பு நோக்கிறாள். அந்த நோன்பு நோற்ற பிறகு திருவிழாவானது நடக்கிறது அந்த ஊர்ல, வித்யாதர உலகத்தில். அதன் போது அந்த அரசன், என்னுடைய மகள் பருவமடைந்து விட்டாளே, அவளுக்கு திருமண வயதும் வந்து விட்டதே, நான் இவள் யாரை இவருக்கு திருமணம் செய்து வைப்பது என்ற ஒரு எண்ணம் அவனுக்கு ஏற்படுகிறது. அவ்வாறு ஏற்படும் போது ஒரு நிமித்தகன் சொல்கிறான், பகவானே சொல்லிட்டு போயிருக்கார், ஸ்ரீபுராணத்தில் வரக்கூடிய செய்தி. பகவான் என்ன சொல்லியிருக்கார்? இவனுக்கு என்று மானிட உலகத்திலே திவிட்டன் என்று ஒருவன் பிறப்பான், அவனுக்குத்தான் இவளை திருமணம் செய்து வைக்க வேண்டும், திருமணம் செய்து கொள்வார் என்று அவர் சொல்கிறார்.